ஒரு ஊரே திரண்டு வந்து, ஊர்ல எங்கெங்கிறதோ திரண்டு வந்து அந்த மக்கள் எல்லாரும் ஒரே இடத்துல கூடி அக்கா தங்கச்சி எல்லாருக்கும் புடவை எடுத்து கொடுத்து அவங்க எல்லாரையும் இவங்களே வண்டி வச்சு இங்க கூட்டிட்டு வர்றது, இதெல்லாம் ஒரு திருவிழா. இது எல்லாத்தையும் நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கு கடத்தணும், அதுதான் ரொம்ப முக்கியம். வெயில் வரத்துக்குள்ள மேல ஏறிடணும் முருகா. இவ்வளோ பெரிய மலை தான் ஏறி நாங்க மேல போயிருக்கோம் முருகா. மக்கள் கூட்டம்னா கூட்டம், நம்ம நடக்க வேண்டாம், அவங்களே நம்மளை கூட்டிட்டு வந்து கீழே விட்டுருவாங்க. அதுலயும் சப்பலஞ்சு உள்ள போயிட்டு வெளில வந்து நிக்கிறோம். தமிழ்நாடு முழுக்கனே சொல்லலாம், கிட்டத்தட்ட மூணாறுல இருந்தெல்லாம் வந்தாங்க. பதிமூணு வருஷம் கழிச்சு நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம திருவிழால ஒரு அழகான கோயிலுக்கு வந்திருக்கோம். எனக்கு ரொம்ப பிடிச்ச கடவுள் வேற, முருகர் கோயிலுக்கு. முருகர் யூஸ்வலாவே எங்க இருப்பாரோ அங்கதான் இருக்காரு. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு சொல்லுவாங்க. மலை மேல இருக்காரு. எங்க அப்படின்னா மலையடிப்பட்டி Rajapalayam த்துல இருந்து ஒரு இருபத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. இங்க நாளைக்கு கும்பாபிஷேகம். இன்னைக்கு நைட்டே இங்க ரொம்ப விசேஷமா இருக்கும்னு சொன்னனால நாங்க நைட்டே கிளம்பி இங்க வந்தாச்சு. இப்போ நாங்க மலை ஏறி மேல போய் முருகனை பார்த்துட்டு திரும்பி காலையிலயும் வந்து முருகனை பார்க்கலாம்னு இருக்கோம். எவ்வளவு பெரிய மலைன்னு பாத்துட்டீங்களா? எத்தனை படிக்கட்டு இருக்கும்லாம் எனக்கு ஐடியா இல்ல. முதல்ல படிக்கட்டு இருக்குமானே நாங்க ஏறும் போதுதான் தெரிய போகுது. போய் பார்ப்போம், வாங்க போலாம். மலையப்ப சுவாமி கோயிலுக்கு வந்திருக்கோம். இப்பவே எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கோயில் கும்பாபிஷேகத்துக்கு நைட்டே வந்து எல்லாரும் இங்கேயே தங்கி காலங்காத்தால நடக்க போற கும்பாபிஷேகத்தை பாக்குறதுக்கு எல்லாரும் மலை ஏறவும் ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளும் அவங்களோடய சேர்ந்து மலை ஏறிடுவோம். முதல்ல பிள்ளையார போய் கும்பிட்டுறலாம். ஓகே, இது என்னது? நான் எதுக்கு நான் நீங்க தீர்த்தம் மேல எடுத்துட்டு வரீங்க?
ஆனால் தீர்த்தம் எடுத்துகிட்டு வரோங்க. ஆமாங்க, கும்பக்கார அருவியிலிருந்து எடுத்துகிட்டு வரோம்.
எங்க இருந்து எடுத்துட்டு வரீங்க? தேனியில இருந்தா?
தேனியிலிருந்து கும்பக்கார அருவியிலிருந்து. ஆனால்
ஒரு ஒருத்தவங்க ஒரு இடத்துல இருந்து வருவாங்களா, இல்ல நீங்க தேனியில இருந்து வரனால?
நாங்கள் தே நாங்கள் தேனியிலிருந்து வரோம். எங்கள் சொந்த ஊர் வந்து பெ பெரிய கோட்டைங்க.
ஆஹ்
பழனி பக்கத்தில் இருக்குது பெரிய கோட்டை. அங்கேருந்து வரோம்.
அங்க அதனால நீங்க கும்பக்கரை அருவியில இருந்து இங்க சாமிக்கு தீர்த்தம் எடுத்துட்டு வரீங்க.
எடுத்துட்டு தீர்த்தம் எடுத்துகிட்டு வரோம்.
இந்த தண்ணியில தான் சாமிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க.
ஆமாம், தண்ணியில் தான் அபிஷேகம் பண்ணுவோம். எல்லாரும் வே- எல்லா இடத்துல இருந்தும் எடுத்துகிட்டு வருவாங்க.
ஓகே, அவங்க அவங்க ஊர்ல இருந்து.
வேறு வேறு ஊர், அவங்க அவங்க ஊர்ல இருந்து எல்லாம் வேண்டுதல் பண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. நாங்களும் எடுத்துகிட்டு வந்துருக்கோம்.
ஓ சரி சரி, நன்றி.
சரிங்க.
உங்க பேர் சொல்லவே இல்லை.
என் பேர் கந்தசாமிங்க. ஆ சரி.
நன்றி.
ம்.
ஏய் ஏய் சமைக்கிறாங்க பிரசாத். ஸ்ரீ அன்னதானம் பிரசாதம்.
என்ன விட போறாருங்கண்ணா?
சோறு வடிச்சிட்டு இருக்காங்க. அங்க சாம்பார் கிண்டுறாங்க. அன்னதானத்துக்கு சமைச்சிட்டு இருக்காங்க. அங்க என்னென்ன சமைக்கிறீங்க?
சாம்பார் மட்டும், வேற எதுவும் ஒரு பாசி தனி பாசி, அவ்வளோதான்.
தக்காளி பல்லாரி மட்டும்தான், பாசி பருப்பு
மணக்கா ஜம்மு
மணக்குது. உம் அவ்வளவுதான்.
மல்லிப்பொடி, வத்தப்பொடி, அதான் இறக்கும் போது சீரக பொடி,
கொஞ்சமா சீரக பொடி
அவ்வளோ. மேலே தாளிசம்.
தாளிச்சு விடுங்க.
நார்மல் ரைஸ் ரெடி ஆயிட்டு இருக்கு.
ஒயிட் ரைஸ் சாம்பாருக்கா?
ஒயிட் ரைஸ் வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. சாம்பார் வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிட்டு இருக்கு. ஒரு நானூறு பேருக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு. ரைஸ் வந்து ஒரு ஹண்ட்ரட் ஒரு டூ ஹண்ட்ரட் பேருக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு. அதுக்கு வந்து பருப்பு பருப்பு ரெடி ஆயிட்டு இருக்குங்க.
ஆ,
அவங்க தான் சீப்.
இப்ப நான் மேல போயிட்டு வரதுக்குள்ள பிரியாணி ரெடி பண்ணுவேன்.
ஆ ரெடியா இருக்கு.
நான் மேல ஏறிட்டு வந்து சாப்பிடுறேன்.
ஒரு பத்து நிமிஷம் ஒரு காமன் நேரம் ஆகும். சாப்பிட்டுட்டு போய்க்கலாம். சாப்பிட்டுட்டே போய்க்கலாம். சாப்பிட்டுட்டே போய்க்கலாம். இருக்காது இருக்காது.
சாமியை பார்த்துட்டு வந்து சாப்பிடலான்னு பார்த்தேன்.
இல்ல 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 நீங்க
ஆ, எடுத்து வைக்கிறீங்களா? ஓகே, நம்பாதீங்க அண்ணே.
இல்ல இல்ல நம்பாதீங்க, பாத்துங்க.
என்னண்ணே?
மக்கள் பசியோட இருக்காங்க.
ஆ, அதுக்காக. ஓகே, எனக்கு டேஸ்ட்டுக்கு மட்டும்ண்ணே.
கட்டாயமா.
ஓகே, சாப்பிட்டுட்டு தான் மேல போக சொன்னாங்க. ஆனா மேல போகும்போது நம்மளுக்கு வயிறு ஃபுல்லா இருந்ததுன்னா சாப்பிட முடியாது, சரி ஏற முடியாது. அதனால நான் நினைச்சேன் ஏறி டயர்ட் ஆயிட்டு கீழே இறங்கி வந்து நல்லா சாப்பிடலான்னு. இப்ப சாமியை பார்க்க போயிட்டு இருக்கோம். படிக்கட்டு ஈஸியா இருக்குல்ல ஏறுறதுக்கு. இங்கேயே எல்லாருமே படுத்துடுறாங்க தெரியுமா, மலை மேல எல்லாம் அப்படியே படுத்திருக்காங்க. நான் அந்த மாதிரிலாம் ஒரு நாள் கூட எக்ஸ்பீரியன்ஸே பண்ணது இல்லப்பா. ச்சே, மூச்சு வாங்குது, பேசிட்டே ஏற முடியாது. Really sorry. ஐயோ, நான் இந்த கோயிலுக்கு ரெண்டாவது வாட்டி வரேன். ஆல்ரெடி ஒரு வாட்டி வந்திருக்கேன். அப்ப வந்து கீழே கடா விட்டு மேல வந்து சாமி சாமி கும்பிட்டேன். அப்பா நல்ல மழை. ஏய் என்ன வியூ இல்லை இங்க இருந்து பார்க்க. இன்னும் உச்சிக்கு போனா இன்னும் அழகா இருக்கும் போல வியூ. ஒரு பத்து படிக்கட்டு கூட ஏறி இருக்க மாட்டேன், நாக்கு தள்ளுது. முருகா போலாமா? காலையில எப்படி ஏறுவேன்னு தெரியலையே. இப்ப வேற ஒரு வாட்டி ஏறி, காலையில வாட்டி ஒரு வாட்டி ஏறி. முருகா, இறங்குறது ஈஸியா இருக்கும் ஆக்சுவலி, ஸ்லோப்பா இருக்கிறனால. ஏறுறது தான் கடினம். ஆனா நிறைய பேரு ஸ்லிப்பர் இல்லாம தான் ஏறுறாங்க. நான் பாருங்க ஸ்லிப்பர் போட்டு ஏறுறேன். இதுக்காக திட்டாதீங்க. மலை ஏறிட்டு திரும்பி இறங்கி நாளைக்கு வேற ஏறணும்ல. ஆனா நாளைக்கு காலையிலே நாங்க ரொம்ப சீக்கிரமா வந்துடலான்னு இருக்கோம். வெயில் வரத்துக்கு முன்னாடி மேலே ஏறி சாமியை பார்த்துடுறோம். சாமியை பார்த்துட்டு கீழே வந்து திரும்பி அன்னதானம் சாப்பிட்றோம். இப்போ எனக்கு கீழே பிரியாணி இருக்குன்ற நம்பிக்கையில தான் முருகரை பார்க்க போறேன். வெஜ் பிரியாணி. முருகா, அதாவது கொஞ்சம் காத்து வந்ததுன்னா நல்லா இருக்கும். காத்தடிக்கல, புழுக்கமா இருக்கு, அமைதியா இருக்கு. திரும்பி எழுந்திருச்சுக்கலாம். முருகா. ஃபைனலி ஸ்ரீ மலையாண்டி சுவாமி திருக்கோயில். ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு பேர் சொல்றாங்க. மலையப்பா, அப்புறம் என்னென்னமோ பேர் சொன்னாங்க. நம்மளுக்கு மலையாண்டின்னு தானே இந்த கோயிலை தெரியும், என்ன விதவிதமான பேர்களா வருதே அப்படின்னு யோசிச்சு கடைசியான பேரை கண்டுபிடிச்சிட்டேன். மலையாண்டி கோயில்ல இருக்கோம். வாங்க முருகரை பார்க்க போலாம். வாங்க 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 வாங்க. முருகா, கேமராமேன் பாத்துங்க, இந்த கைப்பிடி இருக்கிறது ஏறுறதுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு. அப்பா அங்கங்க உட்கார்றதுக்கு தின்ன மாதிரி இருக்கா? இப்ப மேல ஏற ஏற கொஞ்சம் காத்து வருது இல்ல? ஆமா, கோயில் கிட்ட வந்துட்ட போல இருக்கே இல்லையா? கட் பண்ணிடலாமா? என் கூட வந்திருக்க டீம் அவங்க மட்டும் ஜாலியா சாப்பிடுறாங்க. எனக்கு சாப்பாடு வாங்கியே தரலங்க. ஏய், இங்கதான் இருக்கீங்களா? ஓகே முருகா, தீர்த்த தண்ணி குடுத்துட்டு வந்துட்டீங்களா?
தீர்த்த தண்ணி கொடுத்தாச்சு.
எங்க இருந்து நீங்க எடுத்துட்டு வரீங்க?
கோபநாதன்.
அந்த கோபனமலை எங்க இருக்கு?
இங்க ரெடியா சத்திரம்.
ரெட்டியார் சத்திரம் எங்க இருக்கு?
திண்டுக்கல்.
ஆ, திண்டுக்கல்ல இருந்து வரீங்களா நீங்க எல்லாரும்? ஓகே, தண்ணி எடுத்துட்டு மேல குடுத்துட்டு வந்தாச்சு. எல்லாருமே திண்டுக்கல்ல இருந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க தண்ணி. ஏ, எந்த ஏரியா சொன்னா திண்டுக்கல்? செம்பு முருகன் கோயில். செம்பு முருகன் கோயில் கிட்ட இருந்து தீர்த்த தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா நீங்க எங்க இருந்து என்ன வரீங்க?
கட்டச்சின்னாம்பட்டி.
அது எங்கண்ணா இருக்கு?
பாதாள செம்பு முருகன் கோயில் தெரியுங்களா?
ஆ, திண்டுக்கல்.
திண்டுக்கல். அந்த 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 ஊர், அங்கே ஊரில் வா சாமி.
ஆ, இப்போ ஒரு தம்பி போனாங்க அந்த ஊர்ல. உங்க சாமியா எங்க?
ஆ, குலதெய்வம்.
அங்க இருந்து தீர்த்த தண்ணி எடுத்துட்டு காலையிலயே வருவீங்க?
ஆமாம் சாமி. காலைல போயிட்டு வருவோம் சாமி. போய் குளிச்சுட்டு வருவோம்.
ஆ, நீங்க குடுக்குற தண்ணியில தான் சாமிக்கு இது பண்ணுவாங்களா?
அபிஷேகம் பண்ணுவாங்க.
ஓ சூப்பர், தேங்க்ஸ்ண்ணே.
சரி சார், ரொம்ப சந்தோஷம்.
தீர்த்த தண்ணியாண்ணே?
ஆமாம்,
எங்க இருந்து?
தேனி மாவட்டம்.
தேனியில இருந்தா? ஓகே. முருகா, நீங்க எங்க இருந்து வரீங்க? நீங்களும் தேனியா?
தங்கம்மாள்புரம்.
தங்கமால்புரம். தண்ணி எங்க இருந்து வருது?
இது வீரபாண்டி மாரியம்மன் கோயில்.
மாரியம்மன் கோயில்.
தங்கமலை முருகன் கோவில்.
தங்க
தங்கமலை முருகன் கோவில் தங்கமால்புரத்துலேயே.
தங்கமலை முருகன் கோயில்ல இருந்து. ஓகேக்கா.
வாங்க மேடம், சமையல் யூடியூபர் பார்த்துருக்கீங்களா?
ஓ thank you thank you thank you, நன்றி. நான் சென்னை.
சென்னை எல்லா வேலையும் இருப்பாங்க.
சின்ன
ஆ, நீங்க எப்படி எப்படி எத்தனை வாட்டி ஏறி இருக்கீங்க இந்த கோயில்?
நிறையா தடவை ஏறிருக்கேன்.
சின்ன வயசுல இருந்து ஏறுறீங்களா? நான் எப்படி வந்து உட்காந்துக்கிறேன். ஆமா, கிருத்திகாவே தான்.
இது எந்த சேனல்ல வருது?
இது புதுயுகம்ல வரும்.
புதிய யுகத்துலயா?
ஆ, பட் எப்போத்துல இருந்துச்சு? எத்தனை வாட்டி இந்த மலை ஏறி இருக்கீங்க?
ஒரு அஞ்சாறு வாட்டி ஏறிருப்பேன்.
ஏறி இருப்பீங்க.
அப்புறம் வயசாகிடுச்சு, ஏற முடியலை.
இப்ப ஏறுறீங்களே,
இன்னைக்கு கூப்பிட்றாரு. ஆ ஆமாம், மலையில மலையன் மலையப்பன் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு.
முருகர் கூப்பிடுறாரு மேல இருந்து வாங்கன்னு, அதனால ஏறுறோம்.
ஆ, அதனால் ஏறிக்கிட்டு இருக்கோம்.
சூப்பர்.
ஆ, பிரச்சனை இல்லை. ஆ, தேனி.
எங்க இருந்து வரீங்க? யாரை கேட்டாலும் தேனின்றீங்களே.
எல்லா மாவட்டத்துல இருக்காங்க, இந்த ஏரியாவில் நிறைய இருக்கும்.
ம், இந்த ஏரியால, தேனி ஏரியால நிறைய பேர் இருக்கீங்க. நீங்களும் தண்ணி எடுத்துட்டு வந்திருக்கீங்களா? தீர்த்த தண்ணி?
ஆ, இளநீ கொடுக்கோம், தேங்காய் கொடுத்துருக்கோம், தீர்த்தம் கொண்டு வரல.
ஆ, தீர்த்த கொண்டு வரல.
ஆ, தீர்த்தம் கொண்டு வரல.
Super super. இப்ப பாட்டியே ஏறுறாங்க, அப்ப நம்மளும் ஜாலியா ஏறலாம்.
ஜாலியாக ஏறலாம்.
வாங்க ஏறுவோம்.
ஏறிடுவோம். ம் ம்.
ஆ, இவ்வளவு தூரம் ஏறிட்டீங்களே, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு போல.
ஆ ஆ ஆ சரி. ஆ ம்.
ஆமாம், இல்லை பிரச்சனை இல்லை.
எதனா பிரச்சனையா உங்களுக்கும் அவருக்கும்? ஆ
இடையில வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. நான் செயற்கை கால் போட்டு விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ
இந்த வருஷத்துக்கு கும்பாபிஷேகத்துக்கு எப்படி நான் மேலே ஏறி ஆகணும்னு சொல்லி ஒரு வைராக்கியத்தில் சாமி பார்க்கணும்.
ஆ அவர் வரேன்னு சொல்லியிருக்காரு, அதனாலதான் இல்ல.
ஆமாம் ஆமாம், எனக்கு எனக்கு தைரியத்தை கொடுக்குறாரு. நீ வாப்பா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அந்த தைரியத்தில் போய்கிட்டு இருக்கேன்.
ஆ சூப்பர். நீங்க மேலே தங்கிடுவீங்களா நைட்டு?
நன்றி. ஆமாம் ஆமாம், அங்கே மேலே போய் சூ சூழ்நிலை பார்த்துட்டு அந்த கூட்டம், இடம் வசதி, தண்ணி வசதியெல்லாம் பார்த்துக்கிட்டு அங்கே போய் டிசைட் பண்ணிக்கிறது.
ம் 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 இல்லைன்னா கீழே வந்துட்டு காலைல திரும்பி ஏறுவீங்க?
ஆமாம், இங்கே ஆ ஆமாம்.
ஏறுவீங்க.
இல்லை, நான் வந்து ஒரு டைம் தான் வருவேன். அவன் அம்மா இதுதான் தங்கச்சி, அக்கா எல்லாம் ஒரே ஃபேமிலி.
ஆ எல்லாம்.
அம்மா அது அம்மா, இது அக்கா மக எல்லாம் வந்துருக்கு.
ஆ சூப்பர்.
ம் ரைட்.
வாங்க வாங்க மேல மீட் பண்ணுவோம்.
இந்த சந்தோஷம் உங்களை சந்திச்சதில் அக்கா தங்கச்சிகள் எல்லாத்துக்கும் ஃபேமிலிக்கு எல்லாத்துக்கும் சேலை எடுத்து கொடுத்து, ஆமாம், எல்லாத்தையும் எடுத்து எல்லாமே நாங்கள் அப்படி கூப்பிட்டு வரோம்.
நன்றி. எல்லாருக்கும் சேலெல்லாம் எடுத்து கொடுத்து வாங்க மேல வாங்க.
ரைட் ரைட், கண்டிப்பாக.
நன்றி.
நன்றி நன்றி.
இது ஃபுல்லா ஆனா மஞ்சள் வச்சிருக்காங்க பாருங்களேன். இது ஃபுல்லா மஞ்சள் குங்குமம் குனிஞ்சு ஒரு ஒரு படிக்கட்டுக்கும் வச்சுட்டு போயிருக்காங்க. பழனியில இப்படிதானே இருக்கும். நான் இப்படிதான் ஏறி இருக்கேன். முருகா, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு. எவ்வளவு சீக்கிரம் நான் ஏறிட்டேன் பாத்தீங்கல்ல. கொஞ்சம் தூரம் தானே இருக்கு, போயிடலாம்ல பாட்டி. செம்மையா. நீங்க எங்க இருந்து வரீங்க?
நாங்கள் இந்த பக்கத்து ஊர் தான், மலையடிப்பட்டி.
பக்கத்தூர் தானா? மறுபடி பட்டி தானே நீங்க? உங்க பேரு?
பேர் குருவம்மா.
குருவம்மா. காலைல வருவீங்களா?
காலைல வருவோம்.
வாங்க வாங்க, எல்லாரையும் பார்க்கலாம்.
ஆ சரி சரி, போயிட்டு
ஆ ஆ நீங்க எங்க இருந்து தண்ணி எடுத்துட்டு வரீங்க?
இங்கே கோயிலில் இருந்து தீர்த்த குடம்.
அதான் எங்க இருந்து எடுத்துட்டு வந்தீங்க தீர்த்த குடம்?
மா நடுமலடி பெட்டியில்.
நீங்க நடுமல்லடிப்பட்டி. இப்ப முன்னாடி போறாங்களே அவங்க கூட தானா?
ஆ ஏ அவங்க கூட தான். ஆ சரி சரி.
சரி சரி. கோயில் முருகா. கஷ்டப்படாம கொஞ்சம் ஈஸியாவே நான் இந்த வாட்டி மலை ஏறி வந்துட்டேன். லாஸ்ட் டைம் நான் மேலே ஏறும்போது வெயில்ல ஏறினேன்னா ரொம்ப கடினமா இருந்தது. இன்னைக்கு ரொம்ப ஈஸியாவே நாங்க மேலே ஏறி வந்துட்டோம். ஃபைனலா கோயிலுக்கு வந்தாச்சு. கோயில்ல பாத்தீங்கன்னா இங்கேதான் இங்க எல்லாருமே இருக்க போறாங்க. இங்கே இருந்து நாளைக்கு காலையில கும்பாபிஷேகம் பார்த்துட்டு தான் எல்லாரும் கீழே இறங்குவாங்கன்னு நினைக்கிறேன். தொட்டிலாம் கட்டி தூங்க வைக்கிறாங்க பாப்பாவை.
கூட்டம் இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா இவ்வளவு கூட்டம் இருக்கும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாரும் எப்ப வந்தாங்கன்னே தெரியல. என் கூட தான் ஏறின மாதிரி இருந்துச்சு. ஆனா இங்க வந்து பார்த்தா ஒரு ஊரே இருக்குங்க.
அபிஷேகம் நடக்குது.
நடைபெற இருக்கின்ற காரணத்தினால் பக்தர்கள் அனைவரும் இந்த வில்லுப்பாட்டு நிகழ்ச்சியை கண்டுகளிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
கிராமத்து பெண்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ஓப்பனாலாம் இருக்க மாட்டாங்க அப்படின்னு இது வரைக்கும் நான் நினைச்சிட்டு இருந்தேன். அதெல்லாம் தப்புன்னு இங்க வந்த அப்புறம் தான் புரிஞ்சுது. ஒரு திருவிழா அப்படின்னா அது எப்படி இருக்கணும், அங்க இருக்க விமன்ஸ் எப்படி இருப்பாங்க அப்படின்றத இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது. அப்படி என்ஜாய் பண்ணாங்க ஒரு ஒரு நிமிஷத்தையும். எல்லாரும் ஃபேமிலியா உட்காந்து பேசி டான்ஸ் ஆடின்னு களை கட்டுச்சு திருவிழாவே. காலையில கும்பாபிஷேகத்துக்காக இப்பவே கும்பம்லாம் ரெடி பண்ணி எந்த இடத்துல அபிஷேகம் பண்ண போறாங்க சாமியை வச்சு அது எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி எல்லாமே ஆல்மோஸ்ட் ரெடியா இருந்தது. ஏன்னா காலங்காத்தால இருந்தே ஆஹ் யாகங்கள்லாம் வளர்க்க ஆரம்பிச்சிருவதா சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இந்த அன்னதானம் கீழேயும் சரி மேலேயும் சரி சமைச்சுக்கிட்டே இருக்காங்க. காலையில சமைக்கிறதுக்கு இப்பத்துல இருந்தே காய்கறிகள்லாம் நறுக்கி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எல்லாம் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிட்டே இருந்தது. இப்பவே டைம் கிட்டத்தட்ட வந்து பதினோரு மணி ஆயிடுச்சு. பதினோரு மணிக்கே பாருங்க எவ்வளவு பிஸியா இருக்காங்க. நிறைய பேர் உட்காந்து இன்னும் கதை பேசிட்டு இருக்காங்க. பாதி பேர் ஆல்ரெடி தூங்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. மேல ஏறும்போது ஈஸியா ஷார்ட் எடுத்தாச்சு. இறங்குறதெல்லாம் ஷார்ட் எடுக்க வேணாம்னு டைரக்டா சாப்பாடு எடுத்து வைங்க அப்படின்னு சொன்ன இடத்துக்கே வந்தாச்சு சாப்பிட்றதுக்கு.
இன்னும் சூடா இருக்குப்பா. எமர்ஜென்சி பிரியாணி எஸ் செமையா இருக்கு. எனக்காகவே எடுத்து வச்சுக்கிறாங்க, கொஞ்சம் நிறையவே எடுத்து வச்சுக்கிறாங்க. பட் டேஸ்ட் பண்ண கிடைச்சதுல சந்தோஷம். சாம்பார் சாதம் கூட இருந்தது, பட் நம்மளுக்கு இதான் சாப்பிடணும்னு இருந்திருக்கு. அருமை. நாளைக்கு வந்து சாம்பார் சாதம் ட்ரை பண்ணலாம். ஓகே, கொஞ்சமா உப்பு மட்டும் கம்மி. காலையில வந்தாச்சு. காலையில அஞ்சு மணில இருந்தே மக்கள் வந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கும் முன்னால இருந்தே, அதாவது நைட்டு ஃபுல்லா வந்துகிட்டே இருக்காங்க. இப்போ பாருங்க, அந்த மலை மேல தெரியுதா? நேத்து நைட் நாங்க இவ்வளோ பெரிய மலை தான் ஏறி நாங்க மேல போயிருக்கோம். அப்ப கொஞ்சம் டயர்ட் ஆகதானே செய்யும். ஆனா இப்ப என்னன்னா காலையில ஏறிடலாம். ரிட்டர்ன் இறங்கும் போது இந்த வெயில் அடிக்குமே, அப்ப என்ன பண்றது அப்படின்ற டவுட்ல தான் இருக்கேன். பால் கூட மேல போயிடுச்சு போல இருக்கு. நம்ம லேட்டு. இல்ல இல்ல போதும் இப்ப. இல்ல இன்னமும் தீர்த்தம் எடுத்துட்டு போறாங்க. நைட்டு பார்க்கும்போது லைட் தெரிஞ்சது, அதனால எங்களுக்கு மலையோட நீளம் தெரியல. இப்ப மலையோட நீளம் தெரியும் போது ரொம்ப பிரமிப்பா, ஐயோ பிரமிப்பான்றதை விட எப்படிரா ஏற போறோம் அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கு. ஆனாலும் நேத்து ஏறும் போது ரொம்ப கஷ்டம்லாம் இல்லாம கொஞ்சம் மூச்சு வாங்கல் தான் இருந்தது. மலை ஏறும்போது நடக்கிற அந்த விஷயங்கள் மட்டும்தான் இருந்தது. கம்ஃபர்டபுளா ஏறியாச்சு. நேத்து வந்து எல்லாரும் தீர்த்த தண்ணி எடுத்துட்டு இருந்தாங்களா, இப்ப காலையில பால் குடமா எடுத்துட்டு மேலே ஏறுறாங்க. மேல ஏறிட்டு பேசிட்டே அப்படியே கதை பேசிட்டே மேலே ஏறணும்னா தெரியாது டயர்டு. வாங்க போலாம்.
காலையிலயும் அன்னதானத்துக்கு சாப்பாடுலாம் சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கு. நைட் எல்லாம் நைட் முழுக்க, அதாவது அட்லீஸ்ட் ஒரு ten eleven o'clock twelve o'clock வரைக்குமே அன்னதானம் நடந்துட்டு இருந்தது. மேலையும் சரி கீழையும் சரி. காலையில ஒன்பதுல இருந்து பதினோரு மணிக்குள்ள கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க தீர்த்த தண்ணி எல்லாம் எடுத்துட்டு வந்தாங்கல்ல, அந்த தண்ணியை வச்சுதான் அந்த கும்பாபிஷேகமே நடக்க போகுது. சரி போய் பார்ப்போம்.
இந்த ஊரோட வியூவே நம்ம இங்க இருந்து பார்த்தோம்னா அவ்வளவு அழகா தெரியுது. என்ன அதுக்குள்ள மேல ஏறிட்டு இறங்கிட்டாங்க அண்ணா.
ஆமா,
அண்ணா பத்ர வயிறு வயிறுண்ணே வயிறுண்ணே பத்ரண்ணே.
பதுக்க பதுக்கப்படா.
இப்பதான் மேல போன மாதிரி இருந்துச்சு, ஏய் இறங்கிட்டாங்க. நம்மளால இருந்து நூ பத்து படிக்கிட்டே. ஓ my God, என்ன வாங்க ஏறலாம். ஒரு ஊரே திரண்டு வந்து, ஊர்ல எங்கெங்க இருந்தோ திரண்டு வந்து அந்த மக்கள் எல்லாரும் ஒரே இடத்துல கூடி ஆஹ் ஒரு விஷயம் நடக்கும்போது நல்ல பாசிட்டிவான எனர்ஜி கிடைச்சிரும்ல. அக்கா தங்கச்சி எல்லாருக்கும் புடவை எடுத்து கொடுத்து அவங்க எல்லாரையும் இவங்களே வண்டி வச்சு இங்க கூட்டிட்டு வர்றது, இதெல்லாம் ஒரு திருவிழா. இது எல்லாத்தையும் நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு கடத்தணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அடுத்த ஜென்ரேஷனுக்கு இதெல்லாம் நம்ம பண்ணணும், இப்படி நம்ம போகணும், இது எல்லாத்தையும் சொல்லி கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமை. அதை நம்ம திருவிழா மூலமா எல்லாருக்கும் தெரியட்டும். நான் அதுக்குள்ள நின்ட்டீங்க,
நீங்க
அதுக்குள்ள வந்து நின்ட்டீங்க.
ஏன் கிருத்திகா நேத்து வந்து கால் வலிக்கலையா?
நே பாத்தீங்கல்ல, நேத்தும் ஏறி இருக்கேன், இன்னைக்கு எவ்வளவு ஆக்டிவ் ஆயிட்டேன் பாருங்க.
அப்ப எவ்வளவு ஆக்டிவா
ஐஸ்கிரீமா? இந்த படிக்கட்டு ஏறும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வருது, குங்ஃபு பாண்டா எப்படி அந்த படிக்கட்டு ஏறி இருக்கோம், கஷ்டப்பட்டிருக்கோம்னு. ஐயோ, இந்த ஐஸ்கிரீமை பார்த்தோன்னு எனக்கு அது கனெக்ட் ஆச்சு. இதை எடிட்ல வச்சா வச்சுக்கோங்க, தூக்குனா தூக்கிடுங்க.
சின்ன குழந்தையில இருந்து ரொம்ப வயசானவங்க வரைக்கும் மேல ஏறுறாங்க. இவங்களெல்லாம் எப்படி ஏறுறாங்க? நேத்து ஒரு அண்ணன்லாம் வந்து செயற்கை காலோட மேல ஏறுறேன்னு சொல்லும் போதெல்லாம் அந்த எப்படியாவது மேல போய் இந்த பதிமூணு வருஷம் கழிச்சு நடக்கிற அந்த கும்பாபிஷேகத்தை பாத்துறணும்னு நினைக்கிறாங்கல்ல, அந்த எனர்ஜி தான்.
அங்கங்க உட்கார்றதுக்கு இந்த திண்ணை இருக்கிறது தான் பாதி பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. பரவாயில்லடா, நான் போறேன், நீ உட்காருங்க. வெயில் வரத்துக்குள்ள மேலே ஏறிடணும். முருகா, உன்னை நம்பிதான் இருக்கேன்.
இப்போ வயசானவங்க நிறைய பேர்னால ஏற முடியாதே, அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னு நினைச்சிருக்கும் போது இப்பதான் நான் பாக்குறேன் இந்த மாதிரி பல்லக்கெல்லாம் வச்சு இப்படி மேல தூக்கிட்டு போறாங்க அப்படின்றத. அவங்களுக்கும் ஒரு சாட்டிஸ்பிகேஷன் இருக்கும். ஆனா இந்த தூக்கிட்டு போற அண்ணாங்கெல்லாம் இருக்காங்க பாருங்க, செம்ம எனர்ஜிங்க, கட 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 கடன்னு மேல ஏறிடுறாங்க.
முருகா.
அண்ணே, அன்னதானத்துல நிக்கிறவங்க தயவு செய்து எல்லாரும் கொடுங்க, எல்லாத்துக்கும் சாப்பாடு இருக்கு, தயவு செய்து லைன்ல போங்க.
கும்பாபிஷேகமோட நேரம் என்னமோ ஒரு பத்து மணிக்கு மேலதான் ஆரம்பிக்கும்னு சொல்லியிருந்தாங்க. பதினோரு மணி வாக்குல தான் கும்பாபிஷேகமே நடக்க போகுது. ஆனா அதுக்கு முன்னாடி இருக்க ப்ரொசீஜர்லாம் பாத்தீங்கன்னா ஏகப்பட்டது இருக்கு. ஸோ நிறைய யாகங்கள்லாம் வளர்த்து அந்த மாதிரிதான் பண்றாங்க. எல்லாம் எவ்வளவு கூட்டம், எங்க நான் உட்கார்றதுன்னு கூட தெரியாத அளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. இங்கேயே குளிச்சு இங்கேயே காலையில டிஃபன் சாப்பிட்டு எல்லாருமே ரெடியா கும்பாபிஷேகம் பாக்குறதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கிருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வேற சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, யாகம் நடக்குது, இன்னும் இவ்வளவு நேரம் ஆகும், இத்தனை மணி நேரத்துக்குள்ள நடந்துரும் அப்படின்றது எல்லாமே இன்ஸ்ட்ரக்ஷனா சொல்லிக்கிட்டே இருந்தனால மக்கள் ரொம்ப நிதானமா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க.
வீட்டுல உட்காந்துட்டு இந்நேரம் என்ன பூஜை நடந்துட்டு இருக்கோ தெரியல.
இந்த கும்பாபிஷேகம் அஹ் கும்பத்துக்கு தண்ணி ஊத்துற இடம்லாம் செட் பண்ணி ஆல்ரெடி ரெடியா இருந்தது. இங்க கீழே சாமிக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் முடிச்சுட்டு இவங்க தீர்த்த தண்ணி எடுத்துட்டு வந்தாங்களே, இத்தனை பேர் இத்தனை ஊர்ல இருந்து எடுத்துட்டு வந்த தீர்த்த தண்ணியை வச்சுதான் அந்த அபிஷேகம் நடக்கும். அந்த தண்ணியை தான் நம்ம மேலேயும் தெளிக்க போறாங்க. ஓகே, இப்போ நாம வந்து கும்பாபிஷேகம் நடக்க போகுது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணது தாங்க மிச்சம். நான் உட்காந்துருந்த இடத்துல இருந்து எப்படி இந்த இடத்துக்கு வந்தேன்னு எனக்கே தெரியாது. கூட்டமே தள்ளிட்டு வந்து என்னை இந்த இடத்துல நிப்பாட்டிடுச்சு. கோயிலை சுத்தி ஒரு கலசம் மாதிரி எடுத்துக்கிட்டு வந்து அதை தான் மேல எடுத்துட்டு போனாங்க. அப்போ வந்து பொரியெல்லாம் எல்லார் மேலேயும் தூவுனாங்க. கும்பாபிஷேகம் நடக்கிற இடத்துக்கு மேல ஏறுறதுக்காக ஒரு தள்ளு முள்ளுலாம் நடந்து, ஆனா யாரையும் மேல விடாம கரெக்டா ப்ராப்பரா நடந்தது கும்பாபிஷேகம். அந்த கும்பாபிஷேகத்துக்கு நாலு கட்டை கட் கட்டை கட்டி அந்த கட்டையில போய் உக்காந்து பொறுமையா நிதானமா அபிஷேகம் பண்ணாங்க. இதெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு கும்பாபிஷேகமா கீழ இருந்து ரொம்ப நெருக்கத்துல பாக்குற மாதிரி. ஏன்னா அண்ணாந்து பார்த்தாலே நம்மளுக்கு தெரியுதுல அங்க என்ன நடக்குதுன்னு. இவ்ளோ நெருக்கத்துல இருந்து பார்த்த முதல் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப அருமையா இருந்துச்சு. கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த தண்ணியை தெளிச்சாங்க பாருங்க, பைப்ல இருந்து எடுத்து எல்லார் மேலயும் தெளிச்சாங்க. அந்த தண்ணி தெளிக்கிறதுக்கு அந்த தண்ணியை வாங்குறதுக்கு அப்படின்னு ஒரு கூட்ட நெரிசல் நடந்தது. ஆனா அது ஒரு ரொம்ப சூப்பரான ஒரு எனர்ஜி, சாமியே நம்மளை ஆசீர்வதிக்கிற மாதிரியான ஒரு ஃபீல். கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் மக்கள் வந்து ரொம்ப சந்தோஷமா எல்லாருமே ஒண்ணு கூடி டான்ஸ் ஆடி ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாங்க. சாமியை பார்க்க போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது சரியான கூட்டம். அந்த கூட்ட நெரிசல்ல எப்படியாவது போய் சாமியை பார்த்துடணும்னு கடைசியா அலங்காரம்லாம் பண்ணதுக்கு அப்புறம் போய் முருகரை பார்த்துட்டு தான் நான் கிளம்புனேனே.
ஏழு மணிக்கு வந்தோம். இப்போ டைம் வந்து டுவெல் ஓ கிளாக். அதாவது நம்ம நடக்க வேண்டாம், அவங்களே நம்மளை கூட்டிட்டு வந்து கீழே விட்டுருவாங்க. அந்த அளவுக்கான கூட்டத்துக்கு நடுவுல நின்று தான் நாங்க இன்னைக்கு வந்து அந்த கும்பாபிஷேகத்தை பார்த்தோம். கேமராமேன்லாம் ரொம்ப சேஃபா மேலே போய் நின்னுட்டாங்க. நான் மட்டும்தான் கீழே கூட்டத்தோட கூட்டமா மாட்டிக்கிட்டேன். ஸோ கூட்டமே என்னை கூட்டிட்டு வந்து கோயிலுக்கு வெளியில விட்டுட்டாங்க. அதனால நான் திரும்பி உள்ள போலான்னு ட்ரையும் பண்ண சாமியை பார்க்க, அதுலயும் சப்பலஞ்சு உள்ள போயிட்டு எங்களால வெளில வர முடியாம ஏதோ அவங்களே திரும்பி வெளில கூட்டிட்டு வந்து விட்டாங்க. நாங்க வெளில வந்து நிக்கிறோம். சூப்பரான ஒரு கும்பாபிஷேகம், ஊர் திரண்டு வந்திருந்தது. தமிழ்நாடு முழுக்கனே சொல்லலாம். கிட்டத்தட்ட மூணாறுல இருந்தெல்லாம் வந்தாங்க குலதெய்வம் இவரு அப்படி இந்த கும்பாபிஷேகம் பார்க்கணும்னு. ஏன்னா இந்த கும்பாபிஷேகம் பதிமூணு வருஷம் கழிச்சு இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இந்த திருவிழா, கும்பாபிஷேக திருவிழா மனசுக்கு திருப்தியாவும் இருந்தது, உங்களுக்கும் ரொம்ப திருப்தியா இருந்திருக்கும். விஷுவலி பாக்குறதுக்கு சாமியோட ஆஹ் அருள் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், முருகரோட அருள். நீங்களும் வீட்டுல இருந்தே ரொம்ப சந்தோஷமா பார்த்து மகிழ்ந்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இந்த நம்ம திருவிழா அடுத்த வாரமும் ஞாயிற்றுக்கிழமை பதினோரு மணிக்கு வேற ஒரு கோயில்ல இருந்து உங்களை நம்ம புதுயுகம்ல இருந்து மீட் பண்றேன். பாய்.